அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் அவன் ஏற்றுக்கொள்கின்றான். இதனை ஓதி தேவைகளை கேட்டால் நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை நமக்கு கற்பித்து தந்திருக்கிறார்கள். அதாவது இந்த ஜும்ஆவுடைய நாளில் யார் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கிறாரோ அந்த ஸலவாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படும். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்வோம், அதிகமாக பாவ மன்னிப்புகளை தேடுவோம். இஸ்திக்ஃபார் என்றால் மிகச்சிறந்த இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்ற இந்த சிறிய வார்த்தையை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. இந்த நபி ஒரு நாளைக்கு 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்ததாக ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் பாவங்களை செய்யக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபாரை செய்ய வேண்டும்? ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை நாம் சலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 தடவைகள் நம் மீது அருள் செய்கின்றான். அதே போன்று நாம் 10 தடவைகள் கூறினால் 100 தடவைகள் அல்லாஹ் நம் மீது அருள் செய்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகமாக சலவாத் கூறுவோம். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃபை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே ஒரு துஆ இடம்பெறுகின்றது, ஒரு வசனம் இடம்பெறுகின்றது. அந்த குகைவாசிகள் ஓதிய துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. இதனையும் அதிகமாக ஓதுவோம். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா என்று வரக்கூடிய இந்த துஆ சூரத்துல் கஹ்ஃபிலே இடம்பெறக்கூடிய ஒரு துஆ. இதனையும் நாம் ஓதுவோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாள் ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் ஃபஜ்ருடைய நேரத்துக்கு பின்னால், அந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலும் நாம் அதிகமாக துஆக்களை செய்வோம். அதே போன்று எந்தெந்த நேரங்கள் குறிப்பிடப்படுகின்றதோ அந்த நேரத்திலும் நாம் துஆக்களில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஅத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு குர்ஆனில் உள்ள ஒரு வசனம் தெரியும், அதை ஓதிய பின் மனிதன் எந்த துஆ கேட்டாலும் அது ஏற்கப்படும், மனிதன் எதை அல்லாஹ்விடத்திலே கேட்டாலும் அது நிறைவேற்றப்படும். அந்த குர்ஆனுடைய வசனம்தான் குலில்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்தி عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. இந்த குர்ஆன் வசனத்தினுடைய பொருளை பாருங்கள். நபியே, நீர் கூறுவீராக, யா அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிகிறவனே, நீதான் என்னுடைய அடியார்களுக்கு மத்தியில் எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறானோ அதில் தீர்ப்பு செய்வாய் என்று பொருள்படக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி யார் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறாரோ அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சஅத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அல் குர்ஆனினுடைய 39வது அத்தியாயத்தின் 46வது வசனம். இந்த ஹதீஸ், அதாவது இந்த துஆ குர்துபி என்கின்ற நூலிலும் அதே போன்று மஆரிபுல் குர்ஆன் என்கின்ற நூலிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் சஅத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யார் இதனை ஓதி துஆ கேட்கிறாரோ அவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். யார் இதனை ஓதி தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த இந்த குர்ஆனினுடைய வசனத்தை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நமக்கு கேட்பதற்கு ஏராளமான விடயங்கள் இருக்கும், அதனை நாம் நம்முடைய ரப்பிடத்திலே கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அல்லாஹ்வை தவிர உதவி செய்பவன் வேறு யாரும் இந்த உலகிலே இல்லை. அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனைகளை செய்வோம். அதே போன்று இஸ்திக்ஃபார்களை செய்வோம். இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீர் செய்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் நேர காலத்தோடு ஜும்ஆவுக்கு செல்வோம். இந்த ஜும்ஆவுடைய கடமைகளை நிறைவேற்றுவோம். என்னென்ன சுன்னத்தான அமல்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் செய்திருக்கிறார்களோ அந்த சுன்னத்தான அமல்களை நாமும் செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.